பாஜி இப்போ பாருங்கள் இருபத்தி மூணு வருஷம் கழித்து பழைய அந்த படம் ரிலீஸாக அந்த ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் இருப்போம் சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது தான் என் வேலை காதல் வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் களத்தில் அப்படி தான் ஷால்னியா லவ் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு தெரியாது இந்த கடிகாரம் உடைக்கிற சீன் இருக்கு இல்லையா அந்த சீனில் கடிகாரம் உடைச்ச உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிடுவாங்க அவ்வளோதான் அது மறுபடியும் அசம்பிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்டவனு ஐயோ பிடிக்கலையோ டம்மல் உடஞ்சிரும் உடஞ்சோன்னு சிரிச்சிடுவாங்க இப்போ கூட படம் பார்த்தீங்கன்னா விஜயும் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று சிரிச்சுட்ருவாங்க பார்க்குறதுக்கு சிம்பு இருக்கார் டிஆரோட சன்னு அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற டயலாக தான் ஹீரோனாக என்ன வெளியே அமைச்சிருவாங்க ரெண்டு படத்தோட சார் வயசாகிடுச்சு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சட்டை போகிறேன் ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு நான் ஏன் சார் நீங்கள் பண்ண பண்ணக்கூடாதான் நாங்கள் நான் சொன்னேன் டைரக்ட் பண்ணலாம் ஆனால் டைரக்ட் பண்ணலாம் இந்த காலத்தில் ட்ரக்கு விற்கணும் இல்லைனா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படி ஆகிடுச்சு இப்போ நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமாக பழகுவார் அந்த இதில் அதே மாதிரி ஒரு பந்தாலாம் கிடையாது எங்களோட ஜாலியாக உட்காந்து பேசுவார் சந்தோஷமாக இருப்பார் எந்த இடத்துலையும் நம்ம நான் ஒரு ஹீரோ நீ இது நீ காமெடி அப்படிலாம் பழகவே மாட்டார் ரொம்ப அற்புதமான ஒரு பழகி தேவயானிமே இடத்துக்கு போய் சொன்னோம்னா ரொம்ப முதல்ல இல்லை போட்டாங்க அந்த கேரக்டரில் அப்புறம் சிம்மனில் போட்டாங்க எல்லாம் போயிடுச்சு அப்புறம் தேவை வேண்டிய நடிச்சாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக் இருக்கு அவங்க எந்த படம் நடித்தாலும் சூப்பர் ஹிட் எஸ் அவர்களை வேலைக்கு வரும் முறையில் நீங்க தான் சூர்யாவும் விஜயும் நடிச்சிருந்தா ஃப்ரெண்டு நீங்க என்னதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எஸ் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகும்போது இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறத எனக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்களுக்கு சொல்கிறதுக்கு இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷஸுக்கு போயிருக்கேன் டூர் மாதிரி போயிட்டு போய்ட்டு வருவோம் நாங்கள் மொரிஷியஸ் எல்லாம் கேட்பாங்க என்னயா மயிலாப்பூர் போகிற மாதிரி போய்ட்டு வரீ அப்படின்னு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன்குமார் தான் இயக்குனர் அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு நாலு தான் ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்கள்லாம் நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் எழுத விட மாட்டார் அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிவில் சொன்னது சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருந்தோம் ஒரு டே ஏன்னா நான் அவர்கள டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்கல்ல ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார் எந்த டே விளாண்டுருவார் எனக்கு தெரியும் இது போதும் அதில் அது ஆணியை பிடுங்கமான டைலாக் வந்து சித்திக்கு சார் கோகுல் கிருஷ்ணா எழுதுன டைலாக் தான் அதில் வந்து வரிமல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியாக அது ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிற ஆணைகள் தெரியும் ஒரு டைலாக் கூட அவர் எழுதி விட சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில் ராஜ் சார் கேட்பா டேய் நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்து அப்படின்வார் நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்வேன் ஒன்று கட்டு அப்படின்ட்டு டைரக்டர் என்ன இது டைலாக் அவர் என்ன கேட்குறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கழுத்து ஜோக்கு சார் அப்படி அதெல்லாம் வேணான்ட்டா இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ் சரி சரி வச்சு தொலைங்க அப்படின்னு வச்சுட்டு போனார் அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக் அது கூட சிம்பு இருக்கார் டிஆரோடய சன்னு அவர் எங்கே பார்த்தோம்னு சொல்கிற தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடுங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்வார் அந்த மாதிரி சித்திக்கு சாரை பொறுத்த எவ்ரி திங் இஸ் இன் பேப்பர் எவ்ரி திங்ஸ் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியில் இருந்து எடுக்க மாட்டார் அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார் படிக்கும் ஒரு வார்த்தை விட்டோம் திருப்பி எழுதி சொல்லிவிடுவார் மாதிரி பாஸ்கர் ராஸ்கர் நான் டைலாக் ரைட்டர் அவர் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன் எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் பழகிட்டு இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா நான் வந்து உடுமலைப்பேட்டையில் ஷூட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைங்கால மேலே நடக்கும் நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வர்றோம் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல் இது கேட்குறதான் என் வேலை ஒன்று நான் அங்கே போய் மேடம் சூர்யா அப்போ ட்யூ ஆஸ்கே எனக்கு எனக்கு பாதி இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியும் சொல்லி முடிச்சுனா அவங்க ஐஸ் தேங்க்யூ அப்படின்னு வாங்க மறுபடி போகும்போது ஆ என்னை பற்றி சொல்லுங்க நான் கேள்வந்தேப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேருக்கும் இருக்கும் இவர்களிடம் தூதுக்கு போயிட்டு வந்து வேலையா இருந்துச்சு வேறே அதை விட பெருசாக உடனே இதில் சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதல் வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் களத்தில் அப்படி தான் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாதே என்ன ஃபேமிலிக்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா என்ன சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாற்றலை என்ன அவன் சீரியஸாக பேசிகிட்ருக்கிறான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறேன் என்ன அட்வைஸ் இல்லை இதுமாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி இல்லை பாவி ஷாலினி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேணுமா வேணாமா இத்தோடு போய்ட்டு மெரட் நான் அதை வாய நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர் அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரு இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கேரக்டர் கிரியேட்டே முடியும் நேசம் பண்ணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார் அது வந்து ஜெகதி பண்ணியிருப்பார் அதில் மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணார் விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ் நான் செலக்ட் பண்ணிங்க பாருங்கள் அதுதான் கரெக்டுன்னார் ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார் ஈஸ் எ டைரக்டர் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானும் டைரக்டர் ஆக்டரே என்னால அது ரொம்ப அவர் பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொன்ன நீ கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணிங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பார்த்து இப்போ பாருங்கள் இருபத்தி மூணு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த படம் ரிலீஸ் ஆகுது ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் விற்கிறோம்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்டு தான் இல்லையா யோசிச்சு பாருங்கள் நிறைய பேர் வருந்தாலும் சொன்னாங்க நான் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் இப்போதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சுருக்காங்க அந்த விஷயம் எனக்கு இப்போதான் வெளியில் லீக் ஆகுது ஏன்னா எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா இல்லை நம்மளை பார்க்கும்போது அப்படி பெருசாக பார்க்குறாங்க இவர் என்ன எப்படியாக இருக்கிறாரு ஆ இன்னும் அவர் வயசாக மாட்டேங்குது கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்க நான் இந்த மாதிரி சட்டையை போட்டால் வீட்டில் திட்டுறாங்க சார் வயசாகிடுச்சு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சட்டையை போட இல்லைம்மா ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு ஒன்று அதனால் நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமாவுக்கு வர்ற காலத்தில் என்ன கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்னால் காதலுக்கு நேரமில்லை ஊட்டி வர உருவன்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு படமும் இப்போவும் பார்த்தாலும் எவ்வளோ வேணால் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போது சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ நான் ஷூட்டிங்கெலாம் போகும்போது எங்கே வெளியாடு அவுட் டோர் கேட்பாங்க என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டிங்களே சார் சிரித்து ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் அப்படியே தான் சார் உயிரிழக்கிறீங்க நான் சொன்னேன் அப்படிதான்ப்பா போச்சு மா மாறிப்போச்சு ஏன் சார் நீங்கள் டைரக்ட் பண்ணக்கூடாது நாங்கள் நான் சொன்னேன் டைரக்ட் பண்ணலாம் ஆனால் டைரக்ட் பண்ணலாம் இந்த காலத்தில் ட்ரக் விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படி ஆகிடுச்சி இப்போது நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால் இந்த படம் நிச்சயமாக தியேட்டரில் பெரிய லெவலில் போகணுன்னு வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் அதுக்கு சொல்லணுன்னா நிறைய விஷயம் இருக்குது இந்த கடிகாரம் உடைக்கிற சீன் இருக்கு இல்லையா அந்த சீனில் கடிகாரம் உடைச்ச உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிடுவாங்க அவ்வளோதான் அது மறுபடியும் அங்கே அசம்பிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஆகும் மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்டவொடனே ஐயோ பிடிக்கலையோன்னா டம்மல் உடஞ்சிரும் உடஞ்சோன்னு சிரிச்சிடுவாங்க இப்போ கூட படம் பார்த்தீங்கன்னா விஜயும் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று சிரிச்சிட்ருவாங்க பார்க்குறதுக்கு அதனால் அந்த படம் அந்த ஷார்ட்டு அவ்வளோ அதே மாதிரி வடிவேலுக்கு தள்ளை சுற்றி போட்ட ஷாட் இருக்கான் அப்படி அது ஒரு சாஃப்ட் வுட்டு தான் தலையில் போட்டால் வலிக்கும் லைட்டாக போட்டாலும் வலிக்கலாம் டைரெக்ட் டைலாக் ஆகிட்டார் கோகுல் கிருஷ்ணா நடு மண்டல் நச்சுன்னு போட்டான்னு அது நடுமண்டல் விழ மாட்டேங்குது இங்கே உழுது இங்கே உழுது இங்கே உழுது அவன் வடிவல் கேட்குறான் டே என்னடா வேணும்டே போனேன் டே நானா பண்ணுறேன் அது தானே அப்படி உழுதுப்பா அது சாஃப்ட் வுட்டு ஸ்டெயிட் வெயிட்டானால் டக்குன்னு போவோம் இது சைடில் போகுது அது மாதிரி நடந்தான் அதுமாதிரி விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமாக பழகுவார் அந்த இதில் ஷூட்டிங் வர வர வர்ற வரைக்கும் எங்களுக்கு தெரியாது போய் முதல்ல டேரக்ட்டு டைலாக் எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிட்டு என்னமோ அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணிகிட்டு அவர் அதெல்லாம் பண்ண அப்படி சைலண்டாக இருப்பார் வந்து ஸ்பாட்டில் நடித்தார்னா அற்புதமாக நடிச்சிட்டு போயிடுவார் அது எப்படி தான் அவருக்கு வர அவர் அந்த பான் கிஃப்ட்னு நினைக்கிற அவருக்கு அதே மாதிரி ஆமாம் பான் கிஃப்ட் அவருக்கு அது மாதிரி டப்பிங் கூட சரி நான் போனால் ஒரு ஒரு டப்பிங் வந்து ஒரு லூப் வந்து ஒரு நாலு தடவை பேசுவேன் ஆனால் அவர் அப்படி இல்லை ஒரே தடவை பார்ப்பார் கரெக்டாக பேசுவார் டப்பிங்கை அவர் எக்ஸ்டர்னல் ஆர்டிஸ்ட் டப்பிங் அவரு எனக்கு தெரிஞ்ச நடிகர்களுக்கு சிவாஜி மட்டும் தான் அப்படி பேசியிருக்காரு அவர் மட்டும்தான் ஒரு தடவை போட்டுவிட்டு அப்படி பார்த்தார்னு வச்சுக்கங்களேன் ஆ போடுறா டே ரீல் போட்டால் போட்டால் படைப்பாள்தான் போட்டாலும் ஒரே டைம் தான் கரெக்டாக பேசுவார் அது மாதிரி விஜய் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர் அற்புதமான கேரக்டர் அதே மாதிரி ஒரு பந்தாலாம் கிடையாது எங்களோட ஜாலியாக உட்காந்து பேசுவார் சந்தோஷமாக இருப்பார் எந்த இடத்துலையும் நம்ம நான் ஒரு ஹீரோ நீ இது நீ காமெடி அப்படிலாம் படையாக மாட்டார் ரொம்ப அற்புதமான ஒரு படகுகள் அது தேவயனிமே இடத்து போய் சொன்னோம்னா ரொம்ப முதல்ல ஜோதிகா தான் இல்லை போட்டாங்க அந்த கேரக்டரில் அப்புறம் சிம்மரன் போட்டாங்க எல்லாம் போயிடுச்சு அப்புறம் தேவ தான் நடித்தாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக்கு இருக்குது அவங்க எந்த படம் நடித்தாலும் சூப்பர் ஹிட் காதல் கோட்டையில் ஆரம்பித்து ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா படமும் அவங்க நடித்த படம்லாம் ஹிட்டு அதனால் ரொம்ப அவங்களும் இந்த படத்தில் பெரிய பங்காகிட்ருக்கு அந்த கோபம் படுற சீன்லாம் பார்த்து அந்த பாட்டு பார்த்துருப்பீங்களே அந்த டென்ஷன் அந்த சாங்கை அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிரு நன்றி நான் சொல்லணும்னு நினச்ச மறந்துவிட்டேன் இந்த படத்துக்கு வந்து அப்பச்சன் ப்ரொடியூசர் ரொம்ப சாஃப்ட் நேச்சர் எந்த விதமான பிரச்சனையும் இருக்குது அவர்கள் சித்திக் சார் படம் எடுத்துன்னு இருப்பார் நம்ம அப்பஜின்னு சார் என்ன சார் இவ்வளோ நாள் எடுக்கிறாரு நீங்கள் ஒன்று அது எடுக்க தானே படம் நல்லதான் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொன்னோம் அதை விட முக்கியமாக இதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி ஒர்க் பண்ணவங்க சரிதான் மேடம் சரிதான் மேடம் டோட்டலாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறது அவங்க தான் ஆர்டிஸ்ட் டேட் வாங்குறதாகட்டும் ஃபிக்ஸ் பண்ணுறதாகட்டும் எதா பிரச்சனைனா சால்வ் பண்ணுறதாகட்டும் எல்லாமே இந்த படம் முழுமையாக அடைகிறதுக்கு காரணம் சரிதான் மேடம் அவங்களுக்கு என்னோட தேங்க்ஸ் தெரிவிக்கிறேன் ஏன்னா அவங்க தான் என்னை கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக கப்பல் பண்ணவங்களும் அவங்க தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபிக்ஸ் பண்ண அவங்க தான் அதனால் சரிதா மேடத்துக்கு எனக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ் நம்மளாம் தேவத்தையும் விஜயலட்சுமி மடத்தையும் சொல்லிக்கிருக்கோம் அவங்க வயசுக்கு சரிதா மேடம் நல்ல சராஜதி மேடம் நடிக்கலை சரதம் மேடத்தை ரொம்ப காலத்துக்கு நடிக்க வைச்சவன் நான் தான் ஆதம் இல்லை தெரிஞ்சிக்க சொல்லுங்க ஹீரோன்னா நான் வெளியே அமைச்சிருவாங்க ரெண்டு படத்தோட காமெடியில் நிறைய படம் நடிக்கலாம் ஏன் கெடுக்குறீங்க அது நல்லா இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு என்ன ஏன்னா இப்படி பண்ணுறீங்க